வணக்கம். நாம எல்லாரும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த, ஒரு கொள்கையை நம்புவோம். ஆனா ஒரு நல்ல கொள்கை எப்போ மெதுவா நம்மள பத்தினதா மாற ஆரம்பிக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, மனசுக்குள்ள நடக்கிற அந்த சுவாரஸ்யமான ஆனா ரொம்பவே அபாயகரமான ஒரு விளையாட்டை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க முழு மனசோட நம்புற ஒரு விஷயம், ஒரு இலட்சியம், திடீர்னு அந்த இலட்சியத்தை விட நீங்க தான் முக்கியங்கிற மாதிரி மாற ஆரம்பிச்சா என்னாகும்? இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லாத்துக்கும் ஒரு மையப்புள்ளி.
சரி, முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். ஒரு கொள்கைக்கும் நம்மளோட நான் அப்படிங்கிற அந்த உணர்வுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை பத்தி முதல்ல பாத்துருவோம்.
அகங்காரம், அதாவது நான்கிற உணர்வு, அது இயல்பாவே ஒரு தப்பான விஷயம்னு சொல்லிட முடியாது. அதுதான் நம்ம அடையாளம். ஆனா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக நிதி திரட்டுறீங்கன்னு வச்சுப்போம். உங்க நோக்கம் மக்களுக்கு உதவுறது தான். ஆனா மனசோட ஒரு ஓரத்துல நான் எவ்வளோ நல்லது செய்றேன், நாலு பேர் பார்க்கணும் பாராட்டணும்னு தோணுது இல்லையா? அதுதான் அந்த நான். நாம கொஞ்சம் ஏமாந்தா போதும், அது எந்த ஒரு நல்ல நோக்கத்துக்குள்ளேயும் சத்தம் இல்லாம நுழைஞ்சிடும்.
சரி, இது நிஜத்துல எப்படி நடக்குதுன்னு ஒரு கதை மூலமா பார்க்கலாமா? வாங்க கேப்போம்.
இது தன்னோட கொள்கையில ரொம்ப தீவிரமா இருந்த ஒரு நண்பரோட கதை. ஆரம்பத்துல அவரோட நோக்கம் ஒரு பளிங்கு மாதிரி ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கெல்லாம் இடமே இல்ல.
இங்க தான் பாருங்க, மொத்த கதையும் மாறுது. இடது பக்கம் பாருங்க, இலட்சியம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப நேரடியானது. செங்கோட்டையில் காவிக்கொடி பறக்க வேண்டும். ஆனா வலது பக்கம் பாருங்க, அந்த நான் உள்ள வந்ததும் என்னாச்சுன்னு. கொடி எனது கைகளால் தான் ஏற்றப்பட வேண்டும். கொள்கை ஒண்ணுதான், ஆனா அந்த கொள்கைக்குள்ள இப்ப யாரு வந்துட்டாங்க பாருங்க, நான். அதோட மையமே மாறிடுச்சு.
எனது கைகளால் தான். இதுதான் அந்த திருப்பு முனை. இந்த ஒரு சின்ன வார்த்தையில தான் அந்த அகங்காரம் மொத்த கண்ட்ரோலையும் எடுக்குது. பாருங்க, கொடி பறக்கிறது முக்கியம் இல்ல, அதை யார் ஏத்துறாங்கன்றதே முக்கியமா போச்சு. அந்த நிகழ்வை ஒரு போட்டோ எடுக்கணும்னு கேக்குற அளவுக்கு விஷயம் போயிடுச்சு. இலட்சியம் பின்னுக்கு போய் தனிநபர் முன்னாடி வந்து நின்னாரு.
இந்த மொத கதை ரொம்ப நேரடியா வெளிப்படையா இருந்துச்சு இல்லையா? ஆனா இப்ப நாம பார்க்க போற ரெண்டாவது கதை இன்னும் கொஞ்சம் டீப், இன்னும் கொஞ்சம் சிக்கலானது. கதை நடக்கிறது 1952ல. ஒரு இளம் அரசியல் தொண்டருக்கு ஒரு பெரிய டாஸ்க் கொடுக்கறாங்க. அவர் அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த தலைவரா இருந்த துவாரகா பிரசாத் மிஸ்ராவை சந்திச்சு பேசணும்.
பல தடவை சந்திச்சு பேசினதுக்கு அப்புறம் நம்ம தொண்டருக்கு மிஸ்ரா மேல ஒரு அபிப்பிராயம் வருது. நேரா அவரோட சீனியர் பயாஜி கிட்ட போய் ரொம்ப உறுதியா சொல்றாரு, மிஸ்ரா அவர்கள் 100க்கு 100 ஹிந்து.
ஆனா பையாஜி என்ன சொன்னாரு தெரியுமா? ஒன்றுமே சொல்ல, ஆமான்னு சொல்லல, இல்லன்னு சொல்லல. பதிலுக்கு அவர் முகத்துல ஒரு சின்ன, ஒரு மாதிரி குறும்புத்தனமான புன்னகை மட்டும்தான் இருந்துச்சு. அவ்வளவுதான்.
ஏன் அப்படி ஒரு புன்னகை? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஆளுக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஒருவேளை நாம ஏதாவது தப்பா சொல்லிட்டோமா? அந்த புன்னகைக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னால என்ன மர்மம் இருக்கு?
கொஞ்ச நாள் கழிச்சு பயாஜியே அந்த புன்னகைக்கான ரகசியத்தை சொல்றாரு. ஆனா அந்த பதில் இன்னும் குழப்பமா இருந்துச்சு. அவர் சொன்னது இதுதான்: நீ சொன்னது சரிதான், ஆனா மிஸ்ரா கிட்ட அதை விடவும் அதிகமா சில விஷயங்கள் இருக்கு.
என்னது, 100% மேலையா? என்ன கணக்கு இதுன்னு தோணுதில்ல? பையாஜி ரொம்ப சிம்பிளா விளக்கினாரு. ஒருத்தர் ஒரு கொள்கையில 100% உண்மையா இருக்கலாம். ஆனா அவரோட கேரக்டர்ல அது கூடவே ஒரு 50, 60, ஏன் 80% அளவுக்கு வேற சில விஷயங்களும் இருக்கலாம்.
அப்போ அந்த எக்ஸ்ட்ரா 80% என்ன? பையாஜி சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அதுதான் துவாரக பிரசாத் மிஸ்ரா. அதாவது மிஸ்ராவோட நான், அவரோட அகங்காரம், அவர் நம்புறதா சொன்ன கொள்கையை விட 80% பெருசு. இங்க கொள்கை வெறும் ஒரு கருவிதான், அவ்வளவுதான்.
அப்போ இந்த ரெண்டு கதைகள்ல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? இது நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குது? இந்த நாங்கிற விஷயம் ஒரு நல்ல கொள்கைய ரெண்டு விதமா கெடுக்குது. முதல் லெவல் என்னன்னா, அந்த கொள்கைய நான் தான் செஞ்சேன் அப்படின்னு பேர் வாங்க நினைக்கிறது. இது நம்ம முத கதையில பார்த்த நண்பர் மாதிரி. ஆனா ரெண்டாவது லெவல் அதை விட ரொம்ப அபாயகரமானது. அது என்னன்னா, அந்த அகங்காரமே கொள்கையை விட பெருசா வளருது. மிஸ்ரா கதை மாதிரி. இங்க கொள்கையே பின்னுக்கு போயிடும். சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. இதை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். நீங்க ரொம்ப நம்புற விஷயங்கள்ல, உங்க ஆர்வங்கள்ல அந்த நல்ல கொள்கை எங்க முடியுது, உங்களுடைய நான் எங்க ஆரம்பிக்குது? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.